வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். நிறைய பேருக்கு கால சர்ப்ப தோஷம் பற்றிய ஒரு புரிதல் இல்லையோன்ற ஒரு சந்தேகம் எனக்கு. கால சர்ப்ப தோஷம்னா அது ஒரு தோஷமா, அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா, இப்படியெல்லாம் நிறைய நண்பர்கள் சந்தேகம் கேட்குறாங்க. முதல்ல கால சர்ப்ப தோஷம்னா என்ன நமக்கு தெரியும். சர்ப்பம் என்றால் பாம்பு. ஜோதிடத்திலே சர்ப்பம் என்பது ராகு கேது இரண்டு கிரகங்களையும் குறிக்கும். இந்த ராகு கேதுவின் பிடிக்குள் மற்ற எல்லா கிரகங்களும் சிக்கிக் கொண்டிருக்கும் நிலைக்கு பெயர்தான் கால சர்ப்ப தோஷம். அதாவது 12 கட்டம் இருக்கும் இல்லையா ஒருவருடைய ஜாதகத்திலே, அதிலே ஒரு புறம் ராகு, மறுபுறம் கேது, இதற்கு இடையில் மற்ற கிரகங்கள் எல்லாம் தனித்து நிற்கும். ராகு பாம்பு, அதாவது ராகு கேது என்பது பாம்பு. பாம்பினுடைய வாய்க்குள் சிக்கிக்கொண்ட தேரைக்கு எப்படி ஒரு நிலை இருக்குமோ அதே போல்தான் கால சர்ப்ப தோஷத்தில் பாதிக்கப்பட்டவர்களினுடைய நிலை அப்படித்தான் இருக்கும். இது எவ்வளவு நாளையில் சரியாக போயிடும், இதுக்கு பரிகாரம் உண்டா அப்படின்னு எல்லாம் கேட்டோம்னா கால சர்ப்ப தோஷத்திற்கு பெரிதாக பரிகாரம் இல்லை. இது ஜாதகத்தில் குரு பெயர்ச்சி வந்தால் மாறிடுமா, சனி பெயர்ச்சி வந்தால் மாறிடுமா, ராகு கேது பெயர்ச்சியில் மாறிவிடுமா என்றெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பிறந்த ஜாதகத்தை அழித்து மாற்றி எழுதிவிட முடியாது. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? என்னெல்லாம் பாதிப்புகளை கொடுக்கும்? தாமத திருமணத்தை கொடுக்கும், ஜான் ஏறினால் முழம் சறுக்கும், ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை சூழலை இந்த கால சர்ப்ப தோஷம் கொடுக்காது. தொடர்ந்து செலவுகளையே கொடுக்கும், தொடர்ந்து நஷ்டங்களை கொடுக்கும். சுதாரித்து எழுந்து வருவதற்குள் அடுத்த ஒரு அடி நமக்கு ரெடியாக இருக்கும். கணவனால் மனைவிக்கோ மனைவியால் கணவனுக்கோ, அதாவது நம்முடைய கலஸ்திரத்தால் நமக்கு பெரிய ஒரு பலன் இருக்காது. பூர்வீக சொத்து இருந்தாலும் அதனால் பெரியதாக நன்மை இருக்காது. குழந்தைகளால் பெரியதான ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்காது. ஆயுள் தீர்க்கம் என்றாலும் ஆயுளுக்கு அடிக்கடி பங்கம் வரும், அடிக்கடி நோய் நொடி பிரச்சனைகள் என்று வரும். இதுக்கெல்லாம் ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால், நம்முடைய ஆத்ம திருப்திக்காக வேண்டுமானால் சர்ப்ப தோஷம் நீங்குவதற்காக காளஹஸ்தியோ திருநாகேஸ்வரமோ திருப்பாம்புரமோ சென்று ராகுகால பூஜையை செய்து வரலாம்.
இந்த காளசர்ப தோஷம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் பிறக்கும் போதே இருக்கும். அதை மாற்றி எழுதிவிட முடியாது. அதற்காக பயந்து பின்வாங்கி ஓடி ஒளிந்து விடவும் முடியாது. நம் தலையெழுத்து என்ன என்று பிறக்கும் போதே எழுதப்பட்டிருக்கிறது. பிரம்மன் எழுதியதை நம்மால் மாற்றி எழுத முடியாது. வருவதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.